அண்மை செய்தி. பொதுக்கூட்டத்தில் பேச்சின் வேகத்தில் மாற்றுத்திறனாளிகளை பழைய பெயரையே கொண்டு உச்சரித்தது தவறு எனவும் துரைமுருகன் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். கலைஞரால் வளர்க்கப்பட்ட நானே இப்படி பேசியது மிகப்பெரிய தவறு, திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தனது இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் செலினா விவரிக்க கேட்கலாம். வணக்கம் செலினா, செய்தி குறித்த முழு விவரம்.
திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தற்பொழுது ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக இயற்கையிலேயே உடலில் ஏற்பட்ட குறைபாடு உடையவர்களை அனைவருக்கும் பெயர் கொண்டு அவர்களை அழைத்து வந்ததை கலைஞர் அவர்கள் கருணை உள்ளத்தோடு மாற்றுத்திறனாளிகள் என்று பெயரிட்டு அழைத்தார் என்றும், அத்தகைய நாங்களை பின்பற்றி வருகிறோம் என்றும், அப்படித்தானே நான் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிய போது வேகத்தில் மாற்றுத்திறனாளிகளை பழைய பெயர் கொண்டு உச்சரித்து விட்டேன் என்று தற்பொழுது திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தனது வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த உச்சரித்து விட்டதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டு தளபதி அவர்கள் என் கவனத்திற்கு கொண்டு வந்த போது நான் அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்தேன் என்றும், கலைஞரால் வளர்க்கப்பட்ட நானே இப்படிப்பட்ட தவறை செய்துவிட்டேன் என்றும், இது மிகப்பெரிய தவறாகும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மாற்றுத்திறனாளிகள் உள்ளம் புண்படுத்திருக்கும் வகையிலும் அதே போல அதற்கு என் நிபந்தனையற்ற வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எந்த அளவிற்கு வருந்தியிருப்பார் எனவும் என்பதை எனக்கு தெரியும் என்றும், அவருக்கு என் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு இனி அத்தகைய நிகழ்வு நிகழாது என்று உறுதியளிக்கிறேன் என்று திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தற்பொழுது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் என்று பெயரை மாற்றிய கலைஞர் அவர்களால் வளர்க்கப்பட்ட நானே அந்த பெயரை குறிப்பிடாமல் முன்னதாக இருந்த பெயரை தெரிவித்து விட்டேன் எனவும், இது தொடர்பாக தனது வருத்தத்தையும் முதலமைச்சரிடம் தெரிவித்துக் கொள்வதோடு இனி அத்தகைய வார்த்தையை பின்பற்ற மாட்டேன் என்றும் தற்பொழுது திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தெரிவித்திருக்கிறார்.
பொதுக்கூட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் குறித்து பேசியதற்காக துரைமுருகன் வருத்தம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை தந்தமைக்கு நன்றி செலினா.